அவருடைய கடல் வளங்கள் இந்த இந்தியா மீனவர்களாலும் சூறையாடப்படுகின்றது. இன்றைக்கெல்லாம் இப்போதும் வந்து என்னோட முறையிட்டார்கள், நூறு பள்ளத்துக்கிட்ட வந்து நின்று அவர் இந்த இறால் சீசன் வருகிற காலத்தில் அது எல்லாத்தையும் சூறையாடுகிறார்கள்.
அட்டகாசம்.
இப்போ என்ன?
இன்றைக்கு கூட நூறு படகுக்கு மேலே இந்திய படகுகள் நிற்கிறான்.
ம்.
நாங்கள் பார்த்தோம் வருவா எங்களோட ஜனாதிபதி வந்து எங்களுக்கு செய்து வருவாருன்னு பார்க்க, ஆனால் முதல் இருந்ததை விட இப்போ கூட நிற்கிது ரோலர். இதுக்கு நாங்கள் யார்கிட்ட போய் பதில் சொல்கிறது?
இவ்வளோ காலமும் யுத்தம் யுத்தம் என்று சொல்லி வார ஒவ்வொரு ஜனாதிபதியும் யுத்தத்தை திணிச்சு போட்டு தான் வந்த வேலையை ஒழிஞ்சு யுத்தத்தை தணிக்கிற அளவுக்கு எவருமே முற்பட இல்லை.
நிச்சயம்.
நாங்கள் இந்த வயசு அவ்வளோ வயசாகியும் நாங்கள் எதிர்பார்க்கறது நிம்மதியாக மட்டும்தான்.
ஆ. நிம்மதி மட்டும்தான்.
இதுவரையிலும் யார்கிட்டையுமே கேட்டதில்லை.
அது சரி, அது சரி.
ஆ.
சொல்லப்போனால் பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லாம் அனைத்து பல் பல மாணவர்களும் அஹ், இப்போது அனுராவின் கட்சியோடு சிவருவனோடு தான் இணைந்து அஹ், அவர்களின் அனுசரணையை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயம் எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகளையும் பார்க்கக்குள்ள எமது வன்னி பிரதேசத்திலே எங்கள் வடபகுதியில் இருந்த பிரபாகரன் எதை எதை செய்யணும்னு நினைச்சாரோ அதே வழியில இவரும் செய்கிற ஒரு ஆற்றல் இருக்கிறத நாங்கள் தெரியுது.
அப்போ எங்களுக்கு இன மத பாகுபாடு இல்லாமல் ஒரு எல்லாருக்கும் நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு இதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
வணக்கம் அன்பு சொந்தங்களே, இன்றைய தினம் நாங்கள் முல்லைத்தீவிலே நிற்கின்றோம். முல்லைத்தீவிலே தற்போதைய அரசியல் கள நிலவரங்கள் எவ்வாறு இருக்கிறது, மக்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி நாங்கள் Kalai Tharisanam ஊடாக உங்களுக்கு தரப்போகின்றோம். இங்கே பல மக்களை சந்திக்கப் போகின்றோம். தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் ஒரு அஹ், டீ கடைக்கு வந்திருக்கிறோம். அஹ், இங்கே வணக்கம் அண்ணா,
வணக்கம்.
எப்படி சும்மா இருக்கிறீங்களா?
ஓ, நல்ல சுகம்.
அஹ், நிச்சயமாக ஒரு பொறுத்த நேரத்தில் நான் உங்களை சந்திச்சிருக்கிறேன். நீங்களும் நான் நினைக்கிறேன் கடையில இருந்து பிஸியாக வந்திருப்பீங்க. இருந்தாலும் அஹ், எங்களுடைய கலை தரிசனத்துக்காக உங்களுடைய இந்த பதிலை நிச்சயமாக தர வேண்டும். அஹ், இப்பொழுது அஹ், இந்த நாட்டிலே ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அஹ், ஜனாதிபதியினுடைய வருகைக்கு பின் அஹ், இப்பொழுது மூன்று நாட்களிலே இன்னும் அஹ், பாராளுமன்றத்திலே ஒரு மாற்றம் நிகழப்போகிறது. அஹ், அதெல்லாம் எப்படி இருக்க போகிறது, என்ன எதிர்பார்ப்பு இருக்கிறது, நீங்களும் அஹ், எப்படியான செயல்பாடுகளை முல்லைத்தீவிலே செய்து வருகிறீர்கள் என்பதை பற்றி இந்த மாற்றத்துக்காக கூறுங்கள்.
ஓ, இந்த ஜனாதிபதி தேர்தல், இந்த பாராளுமன்ற தேர்தலானது மிகவும் உற்சாகத்துடனும் விருப்ப விறுவிறுப்புடனும் நட ஒவ்வொருவரும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பரப்புரையிலேயே இளைஞர்களும் யுவதிகளும் பல்கலைக்கழக மாணவர்களும் எல்லோரும் இணைந்து இவரை வெற்றி பெறச் செய்து எங்கள் நாட்டில் இருக்கிற ஊழல் லஞ்சம் எல்லாத்தையும் ஒழிக்க வேண்டும் என்று, நல்ல ஒரு நாட்டை கட்டி எழுப்ப வேண்டும் என்று நீண்ட நாட்களாக எங்கள் நாட்டில் நடைபெற்ற ஊழல் லஞ்சம் அந்த காரணமாக இந்த எங்களோட நாடு வந்து பெரிய வங்கு ரோட்டில் சென்றடைந்துள்ளது. இப்போது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஜனாதிபதி வந்திருக்கிறார். அவரை வந்து இந்த ஜனாதி இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற அதிகமான வாக்குகளை கொடுத்து வெற்றி பெற செய்து நாங்கள் என்றால்தான் அவர் வந்து எங்களுக்கு பெரிய அதிகாரத்தோடு எல்லாத்தையும் செய்து தருவார். ஆனால் எல்லாரும் இன்றைக்கு இந்த தமிழ் மக்கள் எல்லாம் ஒவ்வொரு சந்தோஷமாக இப்போ நேற்று வவுனியால் பார்த்தா இவ்வளோ நிறைய சனம் எல்லாம் வந்து யார் இப்போ எங்கள் தமிழ் பகுதியில் வந்து அதே மாதிரி யாழ்ப்பாணத்தை பார்த்தீங்கன்னா நிறைய சனம் என்ன எல்லாம் என்ன ஏனென்றால் ஜனாதிபதியோடு நாங்கள் ஒரு ஆளுங்கட்சியோடு பயணித்தா தான் இனிவரும் காலங்களில் நாங்கள் எல்லாத்தையும் சாதிக்க முடியும், எங்களுடைய அபிவிருத்தியில் செய்ய முடியும். இப்போ முல்லைத்தீவெல்லாம் நாங்கள் அபிவிருத்தியில் கொஞ்சம் பின்தங்கிய மாவட்டமாக இருக்கிறது. மற்றது குடல் கடல் தொழிலை நம்பித்தான் கூடுதலான மக்கள் வாழ்கிறார்கள். அவருடைய கடல் வளங்கள் இந்த இந்தியா மீனவர்களாலையும் சூறையாடப்படுகின்றது. இன்றைக்கெல்லாம் இப்போதும் வந்து என்னோட முறையிட்டார்கள் நூறு பள்ளத்துக்கிட்ட வந்து நின்று அவர் இந்த இறால் சீசன் வருகிற காலத்தில் அது எல்லாத்தையும் சூறையாடுகிறார்கள். இப்போ என்ன முறையிட்டார்கள், இது என்ன செய்வது என்று சொல்லி. அப்படியான மற்றது சுருக்கு வலை என்று சொல்றது சட்டவிரோதமான ஒரு மீன்பிடி உபகரணம். அதைகளெல்லாம் போட்டு இந்த மீன் உற்பத்தியில் சின்ன மீன்களை எல்லாத்தையும் பிடித்து அழிக்கிறார்கள். அப்போ இதுக்காக இவரால் தான் இந்த சட்ட நடவடிக்கை செய்ய முடியும். ஏனென்றால் மற்றவர்கள் எல்லாம் அதற்காக விலை போய் அதெல்லாம் தடுக்க முடியாத கட்டத்தில் இருக்கிறார்கள். இந்த ஜனாதிபதி வந்து எல்லாருடைய மனங்களையும் பிடிச்சிருக்கு. அவர் அவருடைய கொள்கையில் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, கொள்கை தான் பிடிச்சிருக்கு. என்றால் சாதி மத பேதம் இல்லாத ஒரு நாடு, ஊழலற்ற நாடு, ஒரே குடையின் கீழே எல்லாம் அணி திரண்டு நாங்கள் அவரை வெற்றி பெற செய்தால்தான் அவருக்கும் கொஞ்சம் பலம் கூடி இந்த பாராளுமன்றத்தில் கூடியான ஆசனங்களை பெற வேணும். பெற்றால்தான் நாங்கள் அவரால் இன்னும் செய்ய முடியும். அந்த கருத்தில் எல்லாரும் இந்த இளைஞர் யுவதி எல்லாம் இரா பகலாக ஒவ்வொரு உணவும் வேலை செய்கிறார்கள் என்றால் பார்க்க சந்தோஷமாக இருக்கிறது. எங்களுக்கு பார்க்கல ஒரு கொஞ்சம் காலகட்டத்துக்கு முன்னால் ஒரு இந்த அணியில சென்று செய்கிற மாதிரி எங்களுக்கு எல்லாருக்கும் தோன்றுது. மிக சந்தோஷமான விடயம்.
நல்லது. அப்புறம் முல்லைத்தீவில் உண்மையில பாதைகள் வீதிகள் எல்லாம் குண்டும் குழியுமாக இருக்கிறது. அபிவிருத்திகள் வந்து மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறது. அப்போ இந்த எலெக்ஷனுக்கு பிறகு ஒரு மாற்றம் நிகழும் என்று நம்புகிறீர்களா?
ஆமாம், நம்புறது. ஏனென்று சொன்னால் இப்போ தற்போதும் ஒரு அவருடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு முக்கியமான ஒரு ஆள் வந்து இங்கே மக்களோடு சந்தித்து கதைத்த போது அவர் சொல்லியிருக்கிறார், இதுவரை காலமும் நாங்கள் இங்கே வந்து அந்த தேசிய மக்கள் சக்தி என்றது இந்த முல்லைத்தீவு பகுதிக்கு வரவில்லை. இப்போ வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைத்திருக்கிறது. அவர்கள் கண்ணூடாக வந்து பார்த்திருக்கிறார்கள், மக்களுடைய பிரச்சனைகளை செவியூடாக கேட்டிருக்கிறார்கள். அதன்பால் நாங்கள் நாங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் ஒரு மூன்று மாத இடைவெளிகளோட ஒரு ஒரு பிரச்சனையாக தான் உடனடியாக தீர்க்கல, படிப்படியாக பிரச்சனைலாம் தீர்ப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். நேரம் வந்து பார்த்திருக்கிறார்கள்.
நல்லது. அஹ், உங்களுடைய கருத்துக்களை மக்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். இந்த நேரத்தை ஒதுக்கி அஹ், நீங்கள் பிளேண்டி குடிக்க வந்தாலும் இந்த நேரத்தை ஒதுக்கி அஹ், எனக்கு
இல்லை இல்லை பிளேண்டி குடிப்பதை விட நாங்கள் இந்த நாட்டுக்கு உலக காலமும் நாங்கள் சேவை செய்திருக்கிறோம். ஒவ்வொருவரும் அர்ப்பணிப்பு நடந்தும் ஒரு பிரயோசனம் கிடைக்கல. ஆனால் இந்த பதினஞ்சு வருடமாகவும் ஒவ்வொருவருக்கும் ஐந்து வருடமாக போட்டு போட்டும் ஒவ்வொருவர்களும் ஒன்றும் செய்யலை. நாங்கள் இன்றைக்கு எல்லா மக்களும், நான் மட்டுமன்றில்லை, எல்லா மக்களும் ஒரே அணியாதென்று திசை காட்டிக்கு நாங்கள் வாக்களித்து எங்கட திசையை நேரிய வழியில கொண்டு போகணும் என்று திசையை காட்டிக்கு நாங்கள் வாக்களிக்கணும் ஒரே உறுதியோடு இருக்கிறார்கள். நாங்களும் வாக்களித்து எங்கட அந்த வாக்களை வீணடிக்க கூடாது, நிதானமாக வாக்களித்து வெற்றி பெறச் செய்வதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம்.
அஹ், முல்லைத்தீவிலே யார் அவருடைய பெயரை குறிப்பிட்டால் அஹ், மக்கள் பார்த்துக் கொள்வார்கள். முல்லைத்தீவிலே யார் அஹ், கேட்கிறார்கள்? அதாவது திசைகாட்டியினூடாக கேட்பவர் பெயர்?
அவர் சிவரூபண்ணா என்று ஆறாவது இலக்கத்தில் திசைகாட்டில கேட்கிறார். அவர் ஜோகராசா சிவரூபன் என்று சொல்லி அவருடைய இப்போ எல்லாருடைய கேட்டால் தெரியும்.
ம்
அவர் வந்து அவருடைய ஒரு அளவலாக சென்றிருக்கிறார்.
ம்
நாங்கள் திசை காட்டிக்கு வாக்களித்து எங்களுடைய திசைகளை நேரிய வழியில சென்று செல்லோன் பண்ற எங்களுடைய எதிர்பார்ப்பு.
நல்லதண்ணா, மிக்க வாழ்த்துக்கள், நன்றி. இப்போது நாங்கள் இந்த பகுதியினுடைய மக்களை சந்திக்க இருக்கின்றோம். நல்லது. இப்பொழுது மீண்டும் முல்லைத்தீவு டவுன்லேயே ஒரு நினைக்கின்றேன் நிறைய பொருட்களோடு இங்கே என்ன கடையப்பா இது?
இந்த மணிக்கடை.
மணிக்கடை. அதிலே அருமையாக இருக்கிறது. அஹ், வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
அஹ், உண்மையில இந்த அஹ், இன்னும் அஹ், அதாவது மூன்று நாட்கள் இருக்கிறது அஹ், பார் எலெக்ஷனுக்காக.
ஆ எலெக்ஷனுக்கு. ஆ ஆ ஆ
நாங்கள் மக்களுடைய எண்ணங்கள் எவ்வாறு இருக்கிறது, அவர்கள் என்ன மாற்றத்தை நோக்கி நிகழ்கிறார்களா இல்லாட்டி கடந்த காலத்தினுடைய அரசியல்வாதிகளை மீண்டும் கொண்டார்களா என்பதை பற்றி நாங்கள் கேட்டுக்கொண்டு வருகின்றோம்.
ஆ
உங்களுடைய சிந்தனை எவ்வாறு இருக்கிறது? மாற்றமா இல்லாட்டி பழைய அஹ், உறுப்பினர்களை மீண்டும் கொண்டு வருவதா என்ன?
நாங்கள் நாங்கள் நூற்றுக்கு நூறு மாற்றத்தை தான் எதிர்பார்த்து ஓட்டு போட்டோமே ஒழிய மற்ற பழைய நிலைமைக்கு எதிர்பார்க்க இல்லை.
ஆ
எங்களுக்கு சுதந்திரம், அதாவது சம உரிமை, துவேஷம் இல்லாத ஒரு நாடு, சட்டம் ஒரே சட்டம், சிங்களம் முஸ்லீம் தமிழ் பிரிக்காமல் ஒரே நாடு ஒரே சட்டம், இதைத்தான் நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்பார்த்தோம்.
சமூக ஆ. ம். ம்.
பொருளாதாரம் இல்லாட்டி டெவலப்மெண்ட் இல்லாட்டி அரசியல் ரீதியாக ஒவ்வொருத்தட்ட உதவி கேட்குறது அது ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
நாங்கள் உழைச்சி நாங்கள் சாப்பிடுவோம்.
ம். ம்.
எங்களுக்கு எதிர்பார்க்குறது ஒன்றே ஒன்று, நிம்மதி. ஓ, அதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்து இவருக்கும் நாங்கள் ஓட்டு போட்டோம்.
நிம்மதி மட்டும்தான். ம்.
நாங்கள் நம்புகிறோம் சட்டம் சரியாக வரும்ன்ற நம்பிக்கை ஒன்று எங்களோட மனசில் இருக்குது.
ஆ.
இப்போக்கி கண்ணுக்கு தெரிய ஓரளவு நடந்து கொண்டு போகுது.
ஆ.
ஊழல் அது இது கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சி கொண்டு வராங்க.
ஆ.
இதே பெரிய ஒரு வெற்றின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக.
துவேஷம் இல்லாத ஒரு நாடு ஒன்று வந்துச்சுன்னாக்கா அதே போதும் வெற்றிக்கு அடையாளம்ன்றது.
எல்லாரையும் சமமாக சமமாக மதிக்கின்ற அந்த மனநிலையோடு ஆட்சி இருந்தால் சரி.
சமமாக பார்க்க வேண்டும். ஆ, இருக்க வேணும். ஓ ஓ ஓ அதுதான், அது அது ஒன்று தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அந்த மினிஸ்டர் மாட்ட போய்ட்டு அது கேட்டு இது கேட்டு வரங்கள் கேட்க உதவி அது ஒன்றுமே இல்லை.
இப்பொழுது நாங்கள் சந்தைக்குள்ளே வந்திருக்கின்றோம். சந்தைக்குள்ளே இப்பொழுது மாலை நேரம் என்றபடியால் மக்கள் நடமாட்டம் மிக குறைவாக இருக்கிறது. இருந்தாலும் இங்கே இதிலே ஒரு இந்த கடையினுடைய தம்பியை காணவில்லை, அவரிடம் கேட்போம்.
ஓகே, எவ்வளோ போயிட்டா எவ்வளோ போயிட்டா இருநூறுவாய் போடுமா?
இப்பொழுது கடையிலே தம்பி வந்து விட்டார். வணக்கம் தம்பி.
வணக்கம் அண்ணா.
இன்னும் பாராளுமன்ற தேர்தலுக்கு மூன்று நாட்கள் இருக்கிறது. இப்பொழுது முல்லைத்தீவு பகுதியிலே நாங்கள் நிற்கின்றோம்.
ஓமண்ணா
மக்களுடைய இந்த முறை மக்கள் என்ன சிந்திக்கிறார்கள், எப்படியான மாற்றத்தை நோக்கி அவர்கள் செல்கிறார்கள், பாராளுமன்றத்திலே இப்பொழுது ஒரு மாற்றம் நிகழ்ந்தால் நல்லதென்ற எதிர்பார்ப்பிற்கு நீங்கள் எவ்வாறான சிந்தனைகள் இருக்கிறீர்கள்?
ஓமண்ணா, இன்னும் ரெண்டு நாள்லாம் இருக்குது தேர்தலில். எங்கட வாக்கெல்லாம் அனுரா ஓகே. எங்களுக்கு அனுராண்ட கட்சியில் இப்போ ஓட்டு கேட்குறதுனால சிவரூபன் அவர்கள் ஓ இலக்கம் ஆறு கேட்கிறார். எங்கட ஓட்டு எல்லாம் அனைத்து மக்களின் ச அனுசரணையும் இப்போது சிவரூபன் அவர்களுக்குத்தான் சேரும். இப்போ எங்கட இளைஞர்கள் எல்லாம் இப்போ சொல்லப்போனால் பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லாம் அனைத்து பல் பல மாணவர்களும் இப்போது அனுராவின் கட்சியோடு சிவரூபனோடு தான் இணைந்து அவர்களின் அனுசரணையை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். எங்களை எதிர்பார்க்க எல்லாம் சிவரூபன் இந்த முறை வெல்வார் என எல்லாரும் நம்பியிருக்கிறோம்.
சரி, நல்லது உங்களுடைய கருத்துக்கள். அப்போ இதுதான் உங்களுடைய மாற்றத்தை நோக்கி இந்த முறை ஒன்று செய்ய போறீங்க.
ஓமண்ணா. ஓ, இந்த முறை ஒரு மாற்றம் வரும் அண்ணா.
நல்லது நல்லது நல்லது. நன்றி உங்களுடைய கருத்து.
Thank you.
உறவுகளை, இப்பொழுது நாங்கள் ஒரு வெத்திலை கடைக்கு வந்திருக்கின்றோம். வணக்கம் அண்ணா, எப்படி சுகமாக இருக்கிறீங்களா?
வணக்கம். நல்ல சுகம்.
பாராளுமன்ற தேர்தல் நடைபெற போகிறது, இன்னும் மூன்று நாட்கள் இருக்கிறது. மக்களுடைய மாற்றங்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி நாங்கள் எடுத்து வருகிறோம். இந்த முறை ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்று எல்லோருடைய கருத்துக்களும் இருக்கிறது. நீங்கள் எவ்வாறு உங்களுடைய நிலைமை இருக்கிறது?
நாங்கள் இதற்கு முன்னரும் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தோம். அதில் இந்த தற்சமயம் வந்திருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செயற்பாடுகள், அவருடைய கருத்துக்கள், அவர்களுடைய சகலவிதமான செயற்பாடுகளும் எங்களுக்கு பூர்ண திருப்தியாக இருக்கிறது. மேலும் திருப்தி அடைய நாங்கள் இங்கே இருக்க பாமர மக்கள், அதாவது இந்த முல்லைத்தீவு மாவட்டம் வந்து ஒரு மாவட்டமாக இருந்தது. நான் பிறந்து வளர்ந்து இங்கே இருக்கும் காலங்கள்ல இருந்து இப்போ எனக்கு ஐம்பத்தி நாலு வயதாகுது. ஐம்பத்தி நாலு வயதுக்கும் முல்லைத்தீவு மாவட்டம் இனியிலண்டு ஒரு குட்டி சிங்கப்பூர் என்று சொல்கிற அளவுக்கு இருந்த காலம் இப்போ முல்லைத்தீவு நகரமாக இருக்கிறது.
ம், ம், ம்.
அது வருந்தது வருத்தமும் அதோட எனக்கு அது என்னென்றால் அந்த முல்லைத்தீவோன்ற அளவுக்கு நிலையில் இருக்குது. அந்த முல்லைத்தீவை மீண்டும் நாங்கள் கட்டி எழுப்பி பழைய முல்லைத்தீவின்ற ஒரு தராதரத்துக்கு கொண்டு வரணும்னா எங்களோட அவா எங்கள்ட பின் சந்ததிகள் இது முல்லைத்தீவுன்றதை நினைவில் கொள்ளணும்.
ம்ஹ்ம்.
அதோடு நாங்கள் இப்போ இருக்கிற இந்த தொழில் வாய்ப்பற்ற சரியான வறுமையின் கோட்டுக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கும் மீனவ சமுதாயங்கள், விவசாய சமுதாயங்கள் எல்லாம் இனியிலென்ற ஒரு இன்னும் இக்கட்டான நிலையில் வாழ்ந்து கொண்டு அன்றாட ஜீவனோபாயத்தை கொண்டு செல்ல இல்லாமல் இருக்குது.
ம். ம்ஹ்ம்.
அது இந்த தற்போது வந்திருக்கும் ஜனாதிபதியால் மாற்றமடைய செய்து அந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும் என்றும் எனக்காக நான் கதைக்கல, என்ற சந்ததிகள், அதாவது வந்து என் பிள்ளைகள், பிள்ளைகள் என்ற பிள்ளைகள் நல்ல ஒரு நிலையில் இந்த நாட்டில் இலங்கை பிரஜையாக வாழணுமன்றதை என்னுடைய அவா.
ம். ம்ஹ்ம்.
அது அது கொண்டு இவ்வளோ காலமும் யுத்தம் யுத்தம் என்று சொல்லி வார ஒவ்வொரு ஜனாதிபதியும் யுத்தத்தை திணிச்சு போட்டு தான் வந்த வேலையை ஒழிஞ்சு யுத்தத்தை தணிக்கிற அளவுக்கு எவருமே முற்பட இல்லை முற்பட இல்லை.
ம். நிச்சயமாக.
இப்போ இருக்கிற ஜனாதிபதி யுத்தம் முடிஞ்சுது, இனியும் யுத்தத்தை கதைக்காமல் இருக்கணுமென்ற ஒரு அவாவோடு அவர் இருக்கிறார். அது நான் வரவேற்கிறேன் அந்த ஜனாதிபதி அவர்களை.
ம்ஹ்ம்.
அதே நேரத்தில் இப்போ இங்கே அவர் இந்த கட்சி சார்பாக போட்டியிடுற அவைகளுக்கு நாங்கள் எங்கள்கிட்ட பூர்ண ஒத்துழைப்பை வழங்கி கொண்டிருக்கிறோம். அவர்கள்லாம் வரணும்.
ம்.
அந்த ஆட்சியில் இருக்கிறவர்கள நிலையில் இவர்களுடைய ஆட்கள் அந்த இடத்துல இருந்தால் தான் அந்த நாங்கள் மக்களுக்குரிய துன்ப துயரங்களை துடைக்கலாம், இல்லைன்னா துடைக்கல.
நிச்சயமா.
அது என்னென்னு சொன்னால் ஏனைய கட்சிகள் வந்து இவ்வளோ காலமும் மக்கள்கிட்ட ஓட்ஸை வேண்டி போட்டு அந்த மக்களுக்குரிய நலன்களை பார்க்க இல்லை.
ம். ம். ம், ம்.
சும்மா வெட்டி கதையும் வெட்டி இதுவும் நடுக பார்த்தால் யுத்தம் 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 பயங்கரவாதிகள் அந்த நிலைப்பாட்டில் தான் அந்த எங்களோட நாட்டை கொண்டு போய் போய் கொண்டிருந்தது.
ம். ம். ம், ம், ம்.
இனி அந்த யுத்தம் இல்லை, யுத்தம் முடிஞ்சுது. இனி நாம் அனைவரும் ஓரின மக்கள், இலங்கை பிரஜைகள் என்ற ரீதியில் வாழணுமன்றது தான் என்றாவா.
ம், ம். ம். ம்.
தமிழ், சிங்களம், முஸ்லீம் என்ற பாகுபாடு இல்லாமல் எல்லோரும் ஓரின மக்கள், ஒரு நாட்டின் கீழ் ஒரு குடையின் கீழ் இருந்து நாங்கள் வாழணும். அதுக்கு இந்த இனி வரும் ஜனாதிபதியின் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படும், மக்கள் ஆதரவோடு தெரிவு செய்யப்படும் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த முல்லைத்தீவு மக்களுக்கு ஒரு நல்லதை தேடி தரணும் என்றும் இங்கே இருக்கிற இன்னல்கள் இடையூறுகள் அதுகளை எல்லாம் கண்காணித்து அவர்களுக்குரிய ஒரு நல்ல ஒரு சுபிட்சமான வாழ்வை தேடி தரணும் என்று நான் அவைகளை கேட்டுக்கொண்டு, அந்த அதே நேரத்தில் இந்த மக்கள் இங்கே முல்லைத்தீவின் நிலப்பாடுகள், இந்த நான் சந்தை வர்த்தகர், நாங்கள் எங்களோட பரம்பரை பரம்பரையாக இந்த சந்தையில் தாய் தகப்பன் காலத்திலேருந்து இந்த சந்தையில் மாறி மாறி நாங்கள் செய்து கொண்டு வாரோம்.
ம். ம். ம், ம். ம்ஹ்ம்.
எங்களுக்கு உண்மையான நிலப்பாடு அரசாங்கங்களில் வரி சுமைகள் மற்றது இந்த இட வாடகைகள் எல்லாம் கூட மக்கள் இங்கே வார இல்லை, ஒரு கிலோமீட்டருக்குள்ள வியாபாரம் செய்யக்கூடாது, ஒன்றரை கிலோமீட்டருக்குண்டு எல்லா இடமும் வியாபாரம் செய்கிறதால மக்கள் சந்தையை தேடி வருதில்லை. இந்த சந்தைக்கு மக்கள் வந்தால் தான் நாங்கள் எங்களோட ஜீவனாயத்தை கொண்டு போகலாம், எங்களால் கொண்டு போகலாம்.
ம், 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 ம். உண்மதான்.
இதுக்கு என்னத்துக்குண்டா முழத்துக்கு முழம் முழம் எல்லாரும் உழைக்கணும், சாப்பிடணும். அதுக்கு ஒரு சந்தை ஒன்று இருக்கக்கூடாது.
ம், ம், ம்.
இருந்தால் அந்த சந்தைக்கு அப்பாற்பட்டு தான் அதெல்லாம் இருக்கணும். அப்போ அவ இந்த சந்தை மலங்கடிச்சு கொண்டு போகுது.
ம், ம், ம்.
எங்களோட முல்லைத்தீவு சந்தைக்கு சனமே வருதில்லை.
ம். ம், ம், ம்.
அந்த இதையும் ஒரு இங்கு வார ஒரு மாற்றத்தை நிகழ்த்தி தரணுன்றதையும் கேட்டு இந்த ஜனாதிபதிகளின் செயற்பாடுகள் மென்மேலும் ஓங்கி நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வரணும் என்று அவருக்கு என் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு
மாற்றத்தை நிகழ்ச்சி. நிச்சயமாக. நாட்டிலே சாந்தி, சமாதானம், அ யுத்தம் இல்லாத ஒரு எண்ணம் இருந்தால், அது சிறப்பாக இருக்கும் என்று கூறுகிறீர்கள்.
நிலவு சிறப்பாக இருக்கும்.
உண்மையில் அதுதான் எல்லாருக்கும் விருப்பம். உங்களுடைய கருத்து மிகவும் சிறப்பாக இருக்கிறது. வாழ்த்துக்கள்.
யுத்தம் இல்லை, இனி யுத்தம் இல்லை, யுத்தம் யுத்தம் வேண்டாம்.
அ.
யுத்தத்தின் கதை கோட்பாடுகளையே எடுக்காமல் இருந்தால் நல்லா இருக்கும்.
நிச்சயமாக, நிச்சயமாக.
ஏன்னு சொன்னால் எங்களிடம் நாட்டில் இவ்வளவு காலம் யுத்தம் என்று எங்களை திணிக்கப்பட்டு தான் யுத்தமாக்கினதே ஒழிய யுத்தம் என்று அங்கே ஒன்றும் இருக்கே.
அ. ம். ஒன்றுமில்லை.
எங்களை வேறுபடுத்தி பார்த்து சிறுபான்மை பெரும்பான்மை என்ற பார்த்த நிகழ்வுகளால் தான் நாங்கள் இப்படி ஒரு யுத்தத்தை எதிர்நோக்க வேண்டியதாக இருக்கு.
கடந்த ஆட்சியாளர்களுக்கு அது ஒரு அது அதை வைத்துத்தான் பிழைப்பை நடத்த
ஆ பிழைப்பை நடத்தினார்கள் என்று அது இப்போ சாதாரணமாக பாமர அனைத்து பாமர மக்களுக்கும் அது விளங்கிட்டு.
விளங்கிடுது.
இனியும் அவையில் நீங்கள் நான் குட்ட குட்ட குனியறவன் மடையன் குனிய குனிய குற்றவனும் மடையன் என்ற கதையை இல்லாமல் நாங்கள் நிமிர்ந்து நிற்க வேணும் இனி எங்களோட மக்கள்.
<laughs> ம். ம். நன்றி. உங்களுடைய தொழில் முயற்சிகள் சிறப்பாக அமைய நாங்களும் Kalai Tharisanam ஊடாக வாழ்த்துகிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
சுகமா இருக்கிறீங்களா?
நல்ல சுகம்.
அ முல்லைத்தீவிலே நீங்கள் நான் நினைக்கின்றேன் அ எத்தனையோ வருடங்களாய் உங்களுடைய முகங்களை பார்க்காதவர்கள் இருக்க முடியாது. இப்பொழுதும் பார்ப்பது அதே மாதிரி சந்தோஷமா இருக்கிறது. இன்னும் மூன்று நாட்கள் இருக்கிறது அ பாராளுமன்ற தேர்தல் நிறைவுக்கு. மக்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது? நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை பற்றி ஒரு சின்ன கேள்வி.
கடந்த ஐம்பது வருஷங்கள் நடந்த தேர்தலை விட இவ்வருடம் நடக்கின்ற பாராளுமன்ற தேர்தலானது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கான மக்கள் அலை இன்று திரண்டிருக்கின்றது. காரணம், இதுவரை காலமும் மக்கள் என்னென்னத்துக்கோ என்னத்துக்கோ போராடி வெற்றி கிடைக்கவில்லை. அந்த வெற்றியை நோக்கி இன்று ம மக்கள் எல்லாரும் ஒரே திசையில திரும்பி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனை மாதிரி எனக்கு தோன்றுவது.
அப்புறம் மாற்றம் உண்டு.
மாற்றம் உண்டு, கட் கட்டாய நிச்சயமாக நிகழும்ன்றது அது அறிந்த விடயமாக இருக்கின்றது. என்ன மட்டுமில்லை, நான் கிட கிட்டத்தட்ட இந்த பிரதேசத்திலே எல்லா இடம் திரிகிற இட இடங்கள் எல்லா இடமும் ஒரு மாற்றத்துக்கான ஏற்பாடு நடந்து கொண்டே தான் இருக்கு.
ஜனாதிபதி அவர்களுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கிறது? இந்த ஜனாதிபதியை பற்றி கூறுங்கள்.
ஜனாதிபதியை பற்றி எங்களுக்கு நாங்கள் என்னால் வன்னிய பொறுத்தளவில் ஜனாதிபதியின் தோற்றங்கள் மக்களுக்கு தெரியாது. ஆனால் இதுவரையும் ஒரு குறுகிய காலத்தில் நடந்த நடவடிக்கைகளும் அவருடைய சொல் அவருடைய எதிர்கூறுகளும் ஒரு பொருத்தமான ஒரு நல்ல நம்பிக்கையை மக்களுக்கு உண்டாகியிருக்கு. இந்த நம்பிக்கை எதிர்காலத்தில் ஒரு சரியான வடிவம் பெற்று தந்தால் ஒரு நிறைவை இலங்கை இலங்கை வாழ் மக்கள் அனைவருமே பெற்றுக்கொள்ளணும் என்ற ஒரு நிச்சயம் ஒரு கருத்து இருக்கு.
உண்மையில் உண்மையில் கடந்த காலங்களில் எல்லாம் இந்த ஆட்சியாளர்கள் யுத்தங்களையும் அதுகளையும் இதுகளையும் சொல்லி ஒரு நாட்டிலே ஒரு ஒரு அபிவிருத்திகள் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்வது, எல்லா மக்களுக்கும் ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடி இருந்தது, நாங்கள் எல்லோரும் அறிவோம். இந்த ஜனாதிபதி அது எல்லாத்தையும் மாற்றி எங்களுக்கு ஒரு நல்ல விமோசனம் கிடைக்கும் என்று நம்புறீர்களா?
நம்பத்தான் என்றால் அவருடைய அவர் இதுவரைக்கும் தந்த வாக்குறுதிகளும் தற்சமயம் எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகளையும் பார்க்கக்குள்ள எமது வன்னி பிரதேசத்திலே எங்கள் வடபகுதியில் இருந்த பிரபாகரன் எதை எதை செய்யணும்னு நினைச்சாரோ அதே வழியில இவரும் செய்கிற ஒரு ஆற்றல் இருக்கிறத நாங்கள் தெரியுது, கண்ணுக்கு எதிரே தெரிகிறபடியால் அவர் செய்கிறதை நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் அப்படியே அவர் நிகழ்வார் இருந்தால் இவர் இவருக்கு நிகராக வேறு ஒருவரும் வர்றதுக்கு என்ன சந்தர்ப்பம் வாய்ப்புகள் கிடையாதுன்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
வாய்ப்பில்லை. இந்த நேரத்தில் மாலை நேரத்தில் உங்களுடைய பொன்னான கருத்துக்களை எங்களுடைய Kalai Tharisanam ஊடாக வழங்கியமைக்கு மிக்க நன்றி.
மிக மிக நன்றி, வணக்கம் உங்களுக்கும். இந்த இது வந்து மக்கள்கிட்ட சரியான நேரத்தில் போய் சேர வேணும். ஆனால் நாங்கள் ம தமிழ் மக்களோ ஒரு பேரினாத மக்களோ எதிர்பார்க்கிற இது நடைபெற வேணுமென்றது நேற்று அவருக்கும் வாழ்த்து சொல்லி சொல்லிக்கொண்டோம்.
நிச்சயமாக எல்லாரும் பார்ப்பார்கள், இதை அறிந்து கொள்வார்கள், அதற்கான கருத்துக்களை கூறுவார்கள். நன்றி. மீண்டும் ஒரு பழக்கடைக்கு வந்திருக்கின்றோம். இங்கே பழங்கள் எல்லாம் சும்மா பளிச்சு பளிச்சென்று அடிக்குது லைட்டில். அம்மா நிற்கிறா. வியாபாரம் நடந்து கொண்டிருக்குது, இரவு நேர வியாபாரம்.
நாலு முட்டு.
நூற்றி நாற்பது.
வணக்கம் அம்மா, சும்மா இருக்கிறீங்களா?
வணக்கம். ஓ, நல்ல சுகம்.
இன்னும் மூன்று நாட்களில் பாராளுமன்ற தேர்தல் நடக்க போது நாங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு சின்ன வாய்ஸ் எடுத்துட்டு வரோம். என்ன மாதிரி இந்த பாராளுமன்றத்தில் எப்படியான மாற்றங்கள் நிகழப்போகுது, ஜனாதிபதி வந்து ஏதோ மாற்றங்களை செய்து கொண்டு வரார், மக்களுடைய மனநிலையில் என்ன மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறது என்பதை கேட்டு வருகிறோம். இதை பற்றி சற்று கூறுங்கள்.
எல்லாரும் பரவலாக இந்த பாராளுமன்ற தேர்தலை எதிர்பார்த்த வண்ணம் இருக்கிறாங்க இருக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு இடம் கிடைக்கும்னு சொல்லி, அப்போ எங்களுக்கு இனவாத பாகுபாடு இல்லாமல் ஒரு எல்லாருக்கும் நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு இதை எதிர்பார்த்து கொண்டு இருக்கோம்.
இந்த நாட்டில் குரோதங்கள் பகமைகள் இல்லாத ஒரு சமாதானம் நிறைந்த நாடாக மாறணும் என்று எல்லாற்ற எதிர்பார்ப்போம்.
இல்லாமல் எல்லாரும் சமாதானமாக ஒற்றுமை மாறணும்னு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம்.
நல்லது, உங்களோட கருத்துக்கு உங்களுடைய தொழில்கள் சிறப்பாக அமைய நாங்கள் வாழ்த்துறோம். அம்மா, இது சொல்ல போறீங்களா?
நான் ஒன்று.
தற்பொழுது முல்லைத்தீவிலே நாங்கள் தொடர்ச்சியாக மக்களை சந்திச்சு வருகிறோம். இப்பொழுது அன்னையை சந்திக்கிறோம். வணக்கம் அண்ணா, சும்மா இருக்கிறீங்களா?
வணக்கம் அண்ணா, சுகமாக இருக்கிறோம்.
முல்லைத்தீவிலே அதாவது மக்களுடைய பாராளுமன்ற தேர்தலில் எண்ணங்கள் எவ்வாறு இருக்கிறது, என்ன மாற்றத்தை நோக்கி அவர்கள் சிந்திக்கிறார்கள் என்பதை பற்றி கேட்கின்றோம். உங்களுடைய கருத்தையும் கூறுங்கள். இந்த மூன்று நாட்களிலே ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்றது, நல்ல சமாதானத்தை நோக்கிய ஒரு நல்ல மாற்றம் நிகழ வேண்டும் என்பது சிந்தனையாக இருக்கிறது. உங்களுடைய கருத்து எவ்வாறு இருக்கிறது?
முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தவரை கடற்தொழில் தான் பிரதானமான பிரதானமான தொழில். அந்த தொழிலை நம்பித்தான் இங்கே சனங்கள் சீவிக்குது.
ம் ம்
மற்றது சில ஊர்ல இருந்து அக்கறை இக்கரை என்று தொழிலுக்கு வராங்க. ஆனால் இந்த முல்லைத்தீவு சனம் வந்து ஒரு இடத்துக்கும் தொழிலுக்கு போகிற முல்லைத்தீவை தான் நம்பி இருக்கிறது.
ம் ம் ம்
அதால் இந்த முல்லைத்தீவு பொறுத்த சீசன்னா இறால் சீசன் தான்.
ம் ம் ம்
அந்த இறால் சீசனையே எங்களை தொழில் செய்ய விடாமல் இந்த இந்தியன் இழுவ படகுகள் வந்து பெரிய அட்டகாசம்.
ம்
இன்றைக்கு கூட நூறு படகுக்கு மேலே இந்திய படகுகள் நிற்கிறான்.
ம்
நாங்கள் பார்த்தோம் வருவா எங்களோட ஜனாதிபதி வந்து எங்களுக்கு செய்து வருவாருன்னு பார்க்க, ஆனால் முதல் இருந்ததை விட இப்போ கூட நிற்கிது ரோலர். இதுக்கு நாங்கள் யார்கிட்ட போய் பதில் சொல்கிறது?
நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு தொழிலாளர்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம்தான்.
அப்போ அண்டைய கூட வந்து மீட்டிங் மீட்டிங் வச்சுட்டு தான் போனோம்.
அதை
அனுராண்ட ஒரு ஆள் ஒரு ஆள் ஜனாதிபதி அனுராண்ட ஆள் அவர் கூட சொன்னவர் எங்களுக்கு எல்லாம் செய்தெல்லாம்னு சொல்லி சொன்னவர்.
ஆ
இன்றைக்கு போயிட்டு வீடியோ மூலம் எடுத்து வந்து வச்சுருக்காங்க ரோலர் மடி இழுக்கிறது.
ஆஹா
அப்போ நாங்கள் வேறு நிக்சன்னா அன்றைக்கு எங்களுக்கு கூட்டத்துக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணவர்.
ஆ
இப்போ நிக்சன்னிடம் வந்து சொல்ல கொண்டு வந்தாங்க.
ஆ
இப்போ நீங்கள் எதர்ச்சியாக வந்தாப்போல உங்களுக்கு இந்த போட்டியை தாரோம், எங்களுக்கு எங்களோட கடலில் தொழில் செய்யக்கூடிய மாதிரி நிலைமையை ஏற்படுத்தி தந்தால் சரி. இந்த ரோலர் படகுகள் வராண்ட அது வந்ததுன்னு சொன்னால் ஒரு தொழிலும் நடக்காது.
நிச்சயமா குஞ்சு குருமான் எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போயிடுவாங்க.
எல்லாம் ஒரு நாட்டிலேருந்து ஒரு நாட்டுக்கு தொழில் செய்ய போகிறதே தடை.
ம் ம்
அந்த போர்டர் வழியே நின்றுட்டு போவாங்க.
ம்.
இது எங்கட இந்தியா எங்கடக்கு, முல்லைத்தீவு எங்கடக்கு, அதுக்குள்ளே வந்து தொழில் செய்கிறாங்கன்னு சொன்னால் நேவி என்னத்தை பார்த்து கொண்டு நிற்கிது?
ம். உண்மை. ம்.
ஏன் நேவி கடலில் ஓடுற இல்லையா?
ம்.
ஆ அந்த யாழ்ப்பாண சமாசத்தில் ஒரு ஆள் சொன்னார், அவையில பிடிச்சாக்கள் எல்லாரையும் உடனே விட சொல்லி அவையில் வற்புறுத்தினமாம்.
ம். ம்.
இலங்கை மீனவர் ரெண்டு பேரை பிடிச்சி ஆறு மாதமாக என்ன முடியல அவன் தடுத்து வச்சிருக்கணும். இல இலங்கை மீனவர் ரெண்டு பேர்.
அப்படியா?
ஓ, ராவ் நியூஸில் சொன்னோம்.
ம். ம்.
அப்போ நீங்கள் உலகத்தை வந்து அழிச்சு போட்டு போவீர்கள், நாங்கள் என்னென்னு பார்த்துட்டு இருக்கிறது?
ம். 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 ம்.
ஆ இந்த கடலடி நேரங்கள்லாம் எங்களுக்கு அந்த இறால் தொழில் முக்கியமான பிரதமான தொழில்.
ம். ம்.
அந்த டைமில் நாங்கள் போகாத டைமில் வந்து பார்த்து இழுத்து லைட் போடாமல் வந்து இழுத்த எடுத்து போட்டு புற விடிய போய் மேலே நிற்பாங்க. புறம் இப்போ இப்போ வாங்க இப்போ இதில் வந்து நிற்பாங்க. அப்போ இதை யார்கிட்ட நாங்கள் சொல்லி நிவர்த்தி செய்கிறது? யாருக்கு போட் பண்ணுறது? முதல் அரசாங்கம் அப்படி, இப்போ வர அரசாங்கமும் அதை தடைக்கலைன்னா அப்புறம் ஒரு பிரயோசனமும் இல்லை.
உங்களுடைய செய்தியை நாங்கள் அ, போடுவோம். அதை பார்த்து நிச்சயமாக அதுக்குரிய தீர்வு ஒன்று கிடைக்கும் என்று நம்புகிறோம்.
நன்றி நன்றி.
மிக்க நன்றி அண்ணா உங்களுடைய கருத்துக்கு.